Krishnagiri மாவட்டம் ஊத்தங்கரை கிழக்கு ஒன்றிய தேமுதிக சார்பில் கோவிந்தாபுரம் ஊராட்சியில் மாபெரும் தீவிர உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. தேமுதிக கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க krishnagiri கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் பல்வேறு இடங்களில் தீவிர உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக krishnagiri மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோவிந்தபுரம் ஊராட்சியில் தேமுதிக கிழக்கு மாவட்ட செயலாளர் கே ஆர் சின்ராஜ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கை முகாமினை துவக்கி வைத்தார். முன்னதாக கோவிந்தபுரம் கூட்ரோடு பகுதியில் உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனையடுத்து சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு உறுப்பினர் அடையாள அட்டை ஆன்லைனில் பதிவு செய்து பின்னர் அங்குள்ள அனைவருக்கும் வழங்கப்பட்டது. ஒன்றிய கழக செயலாளர் கதிர்வேல் முன்னிலையில் நடைபெற்ற இந்த சிறப்பு முகாமினை ஒன்றிய கழக துணைச் செயலாளர் கொம்பன் பட்டு சிங்கப்பூர் ரவேந்திரன், ஒன்றிய விவசாய அணி செயலாளர் ரெட்டியூர் கோவிந்தன் ஆகியோர் சிறப்பான உறுப்பினர் சேர்க்கை முகாம் ஏற்பாட்டினை செய்திருந்தனர். அப்போது பேசிய கிழக்கு மாவட்ட செயலாளர் கே ஆர் சின்ராஜ், krishnagiri கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட பத்து ஒன்றியம், ஒரு நகரம், நான்கு பேரூராட்சிகளில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை சேர்க்கும் நபர்களுக்கு கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கரங்களால் தங்க மோதிரம் வழங்க இருப்பதாக கூறினார். கோவிந்தாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஆண்கள், பெண்கள் என சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு உறுப்பினர் அடையாள அட்டையை வழங்கி அங்குள்ள பொதுமக்கள் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் முருகன், மாநில பொதுக்குழு உறுப்பினர்களான அத்திக்கானூர் வேலூர் சதீஷ், காவேரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் விஜய் வல்லரசு, ஊத்தங்கரை மேற்கு ஒன்றிய செயலாளர் மாதேஸ்வரன், மாவட்ட வர்த்தக அணி துணைச் செயலாளர் தர்மலிங்கம், ஒன்றிய கழக துணைச் செயலாளர் திருமதி தேன்மொழி முனியசாமி, கமல்நாதன், ராஜேந்திரன், முருகன், ஏழுமலை, வடிவேல், வெங்கடேசன், ஐயப்பன், நசீர், பழனி, சக்திவேல், ராஜா, பார்த்திபன், ஜெமினி, அன்பு, மூர்த்தி, திருப்பதி, சம்பத், விஜய் உள்பட மாவட்ட, ஒன்றிய, ஊராட்சி கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாமில் கலந்து கொண்டனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish T V Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.